ஹே காய்ஸ், வணக்கம். Welcome to my kalaiCk vlogs. So நான் ஆல்ரெடி வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், எங்களோட கல்யாண நாளுக்கு நாங்கள் எங்கெல்லாம் போகிறோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து கடலூர் வி ஸ்கொயர் மாலுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே போயிட்டு பாலாண்ணனோட காந்தி கண்ணாடி படத்துக்கு தாங்க போயிருந்தோம். ஸோ படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ணன் வந்து பாலாண்ணன் வந்து சூப்பராக வந்து நடிச்சிருக்காங்க. படம் முடிஞ்சு வெளில வந்ததும் நிறைய கடை இருந்துச்சு. அதில் வந்து என் பையன் வந்து ஐஸ்கிரீமை பார்த்ததும் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ நாங்கள் போயிட்டு அவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு அப்படி நாங்கள் அடுத்ததாக எங்கே போனோம்னா சில்வர் பீச்சுக்கு தாங்க போனோம். ஸோ நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த சில்வர் பீச்சுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ஸோ நிறைய வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க கடலூரில். சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குங்க. ஸோ ரொம்பவே வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு இடமும் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கடலூருக்கு வந்து பீச்சில் வந்து நிறைய இடத்துல வந்து அழகழகாக வந்து இந்த கூரை கொட்டா மாதிரி செட்டிங்ஸ்லாம் வந்து இப்போ இன்னமும் வந்து வேலைப்பாடெல்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்குது. சுற்றி அங்கே வந்து ஒரு இடத்துல வந்து நிறைய செடியெலாம் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றா வந்து எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணி ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்குங்க. இப்போ பார்க்கறதுக்கு சில்வர் பீச் முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து லைட் செட்டிங்காக இருக்கட்டும், நிறைய அந்த ஸ்டாச்சு மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. ஸோ அங்கே நின்று நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கே. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். அதுக்கு முன்னாடி நிறைய தடவை போயிருக்கேன். ஸோ அப்போ பார்க்கறதுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ஸோ ஜாலியாக பீச்சுக்கு போனால் ஜாலியாக இருக்கும். ஆனால் இங்கே சுற்றி பார்க்கறதுக்குன்னு அதே மாதிரி நின்று ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய இடம் வந்து இப்போ நிறைய கவர்மெண்ட்டில் வந்து நிறைய இடத்த வந்து ரெடி பண்ணி சூப்பராக இருக்குது. பீச்சே இப்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. நாங்கள் போன நேரம் வந்து மழை வர மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ ஃபுல்லாக வந்து க்ளவுடியாக ஆயிடுச்சு, செம்ம காற்றுங்க. ஸோ நாங்கள் போன உடனே மேகம்லாம் வந்து இருட்டிக்குன்னு லைட்டாக மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பர இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ என்னை விட்டுட்டு என்னோடய ஹஸ்பண்டும் வந்து குழந்தையும் முன்னாடியே அவங்க எனக்கு முன்னாடியே நடந்து வேகமாக போயிட்டாங்க. ஸோ நான் ரொம்ப தூரத்தில் வந்து நடந்துட்டு அவங்கள வீடியோ எடுத்துகிட்டே போயிருந்தேங்க. ஸோ அப்படியே போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய செடியெலாம் இப்போ வந்து நிறைய புதுசாக வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பனை மரம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ மண்ணரிப்பு வந்து நிறைய ஏற்படுறதுனால அந்த பனை மரம்லாம் வந்து நட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நாங்கள் போனோடனே அவங்க வந்து கிளம்பி போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து பேகை வந்து வச்சுட்டு கரையிலே நின்றுட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும், உடனே வந்து லைட்டாக தூறல் போட ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் வந்து தூறல் போட்டாலும் பரவாயில்லன்னு கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு இருந்தோம். என்னோட பையன் வந்து செம்ம ஜாலியாக இருந்தான். ஆல்ரெடி வந்து அவனுக்கு வந்து லைட்டாக சளி பிடிச்சிட்டு இருந்து, ஸோ எங்கே ஜுரம் அடிச்சிருமோன்னு பயந்துட்டே இருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாள் தானே, சரி ஜாலியாக விளையாட்டுன்னு விட்டாச்சு. அவனும் அவங்க அப்பாவும் வந்து ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ ஜாலியாக குளிச்சுட்டு விளையாடிக்கின்னு அதே மாதிரி நாங்கள் போன டைமில் நிறைய ஃபேமிலிஸ் வந்து நிறைய குழந்தைகளை கூட்டுட்டு வந்து ஜாலியாக அவங்களுமே வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. நாங்கள் மட்டும்தான் சரி இருப்போம், பீச்சில் அதிகமாக இருக்க மாட்டோம்னு பார்த்தா நிறைய பேர் பக்கத்தில் வந்து குழந்தைங்களாம் கூப்பிட்டு ஜாலியாக அவங்களுமே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ வீக்கெண்டை விட வீக் வீக் டேஸ்லேயுமே வந்து நிறைய பேர் வந்து சில்வர் பீச்சுக்கு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ சுற்றி பாருங்க வந்து ரொம்ப வந்து மேகம் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து பிளாக் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ க வந்து லைட்டாக தூறல் போட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் குளிக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் தள்ளியே இருந்தேன். நான் என்னால் தாங்க என்ஜாயே பண்ண முடியல. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அடுத்ததாக வந்து நாங்கள் பீச்சில் வந்து ரொம்ப மழை வந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஓரமாக வந்து நின்றுட்டோம். அடுத்தது நாங்கள் வந்து எங்கே வந்தோன்னா நெய்தல் பூங்காவுக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே வந்து பீமா வந்து கொஞ்சம் நேரம் மட்டும் விளையாடினான். ஆனால் சுற்றி வந்து விளையாட முடியல, ஏன்னா ரொம்ப வந்து சேரும் சகதியுமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து விளையாட முடியல. ஆனால் பார்க் பார்க்கறது வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்பேஸ்லாம் நிறைய இடம் இருந்துச்சு. அதேமாரி உட்காந்து பேசுறதுக்குமே வந்து நிறைய ஸ்பேஸ்லாம் வந்து அழகாக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க.
இவர் அவங்க மனைவி.
ஸோ பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய செடியெலாம் வச்சு நல்லா நீட்டாக வந்து பார்க் வந்து நல்லா க்ளீனாக வந்து நீட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் சேராக இருந்துச்சு. ஸோ மற்ற டேஸில் வந்து நார்மல் டேஸில் போனீங்கன்னா நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து போன டைம் வந்து மழை வந்துச்சு. ஸோ அதனால் எங்களால் என்ஜாயே பண்ண முடியலங்க. ஸோ நாங்கள் மழை வந்ததுனால நானும் என்னோடய பையனும் வந்து பஸ்ஸில் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பைக்கில் வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.